நீங்கள் கேட்கவிருப்பது Veeraappu சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு வேலையிடத்தில் கூட பேசுவதை நிறுத்திவிட்டான். ஏற்கனவே சேர்ந்து வேலைக்கு போய்க் கொண்டிருந்த குழுவில் அவனுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் முகத்தை பார்க்கக்கூடாது என்பதற்காகவே அக்குழுவிலிருந்து வெளியேறி வேறொரு குழுவில் சேர்ந்து கொண்டான். இந்த குழுவில் யாரையும் நட்பாக்கிக் கொள்வதில்லை என்பதில் தீர்மானமாக இருந்தான். அந்த நண்பர்கள் எத்தனையோ விதங்களில் வருந்தியும் கெஞ்சியும் மன்னிப்பு கேட்டும் அவன் பிடிவாதமாக இருந்தான். வேலை நேரத்திற்குத்தான் வீட்டிலிருந்து வெளியே வருவான். வேலை நேரம் முடிந்ததும் ஒரு நிமிடமும் தாமதிப்பதில்லை. வண்டியை எடுத்து விடுவான். கை கால் கழுவுவதும் வீட்டுக்குப் போய்த்தான். வீடும் மாற்றிக்கொண்டான். வடக்கு தலைவாசல் வீடே அவனுக்கு பொருந்தும் என்று மாமனார் அழைத்துச் சென்ற ஜோசியர் சொல்லிவிட்டதால் தேடிப்பிடித்து கொஞ்சம் வாடகை கூட கொடுத்து அப்படி ஒரு வீட்டுக்கு குடிபோய்விட்டான். சுற்று வட்டாரத்தில் 20 கிலோமீட்டருக்குள் வேலை என்றால்தான் வருவான். அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போகும் தூரமாக இருக்க வேண்டும். வேலை நேரமும் 5 மணியோடு சரி. இன்னும் ஒரு அரை மணி நேரம் செய்தால் வேலை முடிந்துவிடும் என்றாலும் நீங்க பாத்துக்குங்க என்று சொல்லிவிட்டு பதிலை எதிர்பார்க்காமல் கிளம்பி போய்க்கொண்டே இருப்பான். வீட்டுக்குள் நுழைந்துவிட்டால் மறுநாள் காலையில் வெளியே வருவான். இப்படி ஒரு வீடறங்கிய பையனாக அவன் ஒருபோதும் இருந்ததில்லை. அவன் உலகமே வெளியாகத்தான் இருந்தது. கொஞ்ச நேரம் தூங்கி எழ ஓர் இடமாகவே வீட்டை நினைத்திருந்தான். இப்போது வீடுதான் எல்லாம். அவன் அப்படி ஆனதுக்கு காரணம் ஒரு சம்பவம். கூரைகளுக்கு அட்டை போடும் வேலை செய்தான் முருகேசு. சிமிட்டி அட்டை என்னும் ஆஸ்பெஸ்டாஸ் போடும் வேலைக்குத்தான் முதலில் போய்க் கொண்டிருந்தான். வேலை பழகியதும் அதில்தான். வீடுகளுக்கு தளம் போடவோ ஓடு வேயவோ வசதி இல்லாதவர்கள் இந்த அட்டையைத்தான் போடுவார்கள். வெப்பத்தை அப்படியே பிடித்து வைத்து துளி விடாமல் வீட்டுக்குள் இறக்கும் அட்டை அது.
Sample complete. Ready to continue?